எப்பவுமே எனக்கு ரோட்டரி கிளப் நடத்துகிற பெரிய கான்ஃபரன்ஸ்லலாம் பேச கூப்பிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் குறும்பு அதிகம். என்னை பேச கூப்பிட்ற டைம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு முன்னவா இருக்கும், இல்லைன்னா சாப்பாட்டுக்கு பின்னவா இருக்கும். இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்கீங்க, ஒரு யோக நிலையில் இருப்பீங்க தெரியும். இதில் தலைப்பு வேற கொடுத்துருக்காங்க, ஆறுவது சினம்னு. எனக்கு உண்மையிலேயே ரோட்டரி கிளப்பில் பேசுவது என்பது ஒரு தனியான மகிழ்ச்சி எப்போதுமே உண்டு. ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்தால் அரசாங்கம் அதனை நாங்கள் செய்தோம் என்று சொல்லும். அது எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி. ஆனால் ஒரு நாள் ஒரு மத்திய அரசின் அமைச்சர் சொன்னார், இந்தியாவிலிருந்து போலியோவை ஒழித்து விட்டோம் ரோட்டரி கிளப்பின் மூலமாக என்று சொன்னார் என்று சொன்னால் அதுதான் உங்களுடைய சேவையுடைய உச்சம். நான் எந்த கான்ஃபரன்ஸில் போனாலும் இதை மறக்காம சொல்லிடுவேன். ஏன்னா நன்றி மறப்பது நன்று. என்னை முதல் முதல்ல அமெரிக்கா நான் கூ கூப்பிட்டாங்க, போகலான்னு பார்த்தா பார்க்குறவங்களாம் துக்கம் விசாரிச்சான், விசா கிடைக்காதேன்னா. ஏன்னு உன் சர்நேம் என்னன்னா அப்படின்னா என்னன்னு எனக்கு அதுவே தெரியாது. உங்கள் அப்பா பேருன்னா செல்வராஜ்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு விசா அரேஞ்ச் பண்ண மேடம் ஒருத்தவங்க, அவங்க சொன்னாங்க, சார் கவலையே படாதீங்க, சொத்து நிறைய இருக்குதுன்னு சொன்னால் கொடுத்துருவாங்கன்னாங்க. ஆனாலும் ஒரு முறை கேன்சல் பண்ணிட்டானா ரிஜெக்ட் பண்ணிட்டானா அப்புறம் கிடைக்கவே கிடைக்காதுன்னாங்க. சார் அவ்வளோ பயந்து போனேன். பயந்து பயந்து போய் என் வீட்டில் இருக்கிற ரெண்டு வீட்டுடைய பத்திரம், லாண்ட்ரி பில்லு, போன மாதம் கொடுத்த செலவு பில்லு எல்லாத்தையும் எடுத்து போனேன். அந்த ஆஃபீஸர் அப்படி திருப்பினார் என் ப்ரொஃபைலை. நான் அங்கே பேசினேன், இங்கே பேசினேன், எல்லாம் இருந்தது. நீங்கள் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மேடைக்காக சொல்ல, ஒரு ரோட்டரி கான்ஃபரன்ஸில் கெஸ்ட் ஸ்பீக்கராக பேசின ஒரு இன்விடேஷனை அதில் சொருகியிருந்தேன். அந்த ஆஃபீஸர் அந்த இன்விடேஷனை பார்த்து நிறுத்திட்டு you can கோன்னு சாப்பா அடிச்சு கொடுத்துட்டான். அதை என்னை அமெரிக்காவுக்கு அனுப்புனது ரோட்டரி கிளப். எனக்கு இங்கே இங்கே இவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது முன்னெல்லாம் அந்த மாதிரி சில பேர் ட்ரெஸ் பண்ணும்போது பார்த்தாலே நமக்கு ஒரு ஆசை வரும், அந்த மாதிரி நம்மளும் பண்ணிக்கணும்னு. எனக்கு இந்த கோட்டு போட்டுன்னு இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ்லாம் கோட்டு போட்டு பேசணும்னு ஆசைங்க. தெரியாமல் ஒரு கோட்டு வேறு தச்சுட்டேன். தச்சு ஒரு நாள் ஒரு மோட்டிவேஷன் கிளாஸுக்கு போட்டு போனால் பின்னால் இருந்த ஒருத்தன் கிடுகிடுன்னு என்கிட்ட வந்து, சார் உங்களை டிவியில் பார்த்துருக்கேன். நான் சரி Pattimandram த்தில் பார்த்துருப்பான்னு. சூப்பர் சார், அட்வர்டைஸ்மெண்ட்டில் நல்லா வரீங்க.
நான் சொன்னேன், அட்வர்டைஸ்மெண்ட்டா? எது சார்? இந்த தமன்னா ஹன்சிகா கூட டான்ஸ் ஆடுவீங்களே சார். நான் ஆக்சுவலாக எனக்கு ஆசை தான், ஆனால் இல்லை, நான் இல்லை நான் இல்லைங்க. என்ன நியூ சரவணா ஸ்டோர் ஓனர் தானே நீங்கள்? என்ன அன்னைக்கு கழட்டின கோட்டை அவன் எனக்கு அடிச்சிருக்கலாம். எப்பவுமே சில இடத்துல பேச கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, தலைப்புல தரமாட்டாங்க. ஏன்னா தெரியும், எந்த தலைப்பு கொடுத்தாலும் இவனுங்க பேசத்தான் பேச போறானுங்க, அதுக்கு எதுக்குன்னு. ஆனால் இந்த நம்ம சண்முகம் சுந்தரம், ரொட்டேரியன் சண்முகம் சுந்தரம் சார் என்ன கூப்பிட்டு சொன்னார், ஆ ஆத்தி சுடில எது ஒன்றா எடுத்து. நான் எடுத்தது என்ன தெரியுமா? ஆறுவது சினம். எனக்கு உண்மையிலேயே இன்னொரு பெரிய மகிழ்ச்சி, இவ்வளோ கூட்டத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுங்க. இப்பெல்லாம் கூட்டமே வர்றதில்லை. போன வாரம் ராமேஸ்வரத்தில் ஒரு கூட்டம்னு போனேன். அமைப்பு பெரிய அமைப்பு, மொத்தம் நாலு பேர் தான் உட்காந்துருந்தோம். மீதி பேர்லாம் எங்கடான்னு எல்லாம் ஏடிஎம் போயிருக்கானுங்க, முடிஞ்சா வருவானுங்கன்னா. எனக்கு கொடுத்த தலைப்பு ஆறுவது சினம். இன்னைக்கு உண்மையா தேவையான தலைப்பு இது. ஏன்னா இந்த ரெண்டு மாசத்துல நம்ம எவ்வளோ கோபத்துல இருக்கிறோம்னு நமக்கு தான் தெரியும். ஆறுவது சினம். ஏன்? நீ சினத்தை ஒதுக்கினால் வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். சார், வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நிறைய பண்புகள் இருக்கு. சினம் என்பதை குறைத்து விட்டா போதும், உங்கள் நீங்கள் மனிதனாக இருந்தது மாமனிதனாக மாறுவீர்கள். அதான் உண்மை. இப்போ இந்த மாதிரி ஒரு ரோட்டரி கிளப் கான்ஃபரன்ஸ்ல ஆறுவது சினம் அப்படின்னு சினத்தை குறைக்க வேணும்னு நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, புத்தர் சொல்லியிருக்காரு, மகாவீரர் சொல்லியிருக்காரு, வள்ளலார் சொல்லியிருக்காரு. இப்ப நான் எனக்கு கொடுத்த இந்த முப்பது நிமிஷத்துல வள்ளலார் என்ன சொன்னாரு, திருவள்ளுவர் என்ன சொன்னாரு, புத்தர் என்ன சொன்னாரு, ஜென் என்ன சொன்னாருன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என் மேல கோபம் வரும். இப்ப பொதுவா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கோபம் வராம இருக்கணும். என்ன பண்றது? கோபம் வருங்க, வேற வழியே கிடையாது. நம்ம என்ன வீட்டை விட்டு இறங்கும் போது கோச்சிக்கணும்னா இறங்குறோம், இல்லை, நம்மளை கோபப்படுத்திடுவோம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பேச்சாளர் ஊர் ஊரா போய் ஆத்திசூடியை பத்தி பேசுறோம், நமக்கு கோபம் வரக்கூடாதுன்னு தான் நம்ம ஒரு முடிவோடு இருக்கோம், முடிய மாட்டேங்குது. சார் காலையில ஃபோன் அடிக்குது, எடுக்கிறேன். இப்போ என்ன மாதிரி பேச்சாளர்லாம் ஃபோன் வந்து எடுத்தா ஏதாவது ஆர்கனைசர் கூப்பிடுவாங்கல்ல மீட்டிங்க்கு, அதனால ரொம்ப பவ்யமா எடுப்போம். நான் எடுத்து சார் வணக்கம் மோகன சுந்தரம்னு எதிர் சைட்லேருந்து சொல்கிறான், நான் ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன், நீங்கள் செப்டிக் டேங்கும் க்ளீன் பண்ணுவீங்களான்னு கேட்டான்.
அதாவது நான் ஓவர் ஹெட் டேங்கு க்ளீன் பண்ணுவேன்றதுல தெளிவாக இருக்கான். திட்டமும் முடியாதுங்க. செல் நம்பரு என் நம்பர் அவர்கிட்ட இருக்குது. அப்புறம் மெதுவாக சொன்னேன், சார் நான் Pattimandram Pattimandram பேசுகிறவரா, செப்டிக் டேங்க் உன்னால் க்ளீன் பண்ண முடியாதுன்னா. அவன் பாருங்க, திடீர்னு தெருவில் பார்ப்பாங்க, சார் உங்களை பட்டிமன்றத்தில் பார்த்துருக்கேன், சிரிப்பாக பேசுகிறீங்க, ரைட் சார். ஆமாம் உங்களுக்கு மிமிக்ரி வருமானா? பேச்சே சரியாக வரல, மிமிக்ரியானா? ஏங்க என்ன, எனக்கு அது பிடிக்குங்க. எனக்கு என்ன பயம்னா அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு தெரியல. மிமிக்ரி பிடிக்கும், அப்புறம் திடீர்னு நீ கம்பி மேலே நடப்பியா, சிங்கம் வாயில தலை விடுவியா, இதெல்லாம் கேட்டாருன்னா பயம். சில பேர் இருக்காங்க, நீங்கள் நீங்கள் சாம் சாதுவாக இருந்தீங்கனாலும் சரி, காமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோபம் மூட்டு விட்டு போயிடுவான். நிறைய பேர் இருக்கான். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்பான், இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. போன வாரம் தான் சொல்லியிருப்போம், நம்ம என்ன வார வாரமாக வேலையை மாற்ற போகிறோம்? எப்போ பாரு இப்போ என்ன பண்ணுறீங்க, ஆமாம் இப்போ என்ன பண்ணுறீங்க. என்ன ஒருத்தன் கேட்டான் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு, பேசுகிறேன்னு, அவன் மூஞ்சி சின்னதாயிடுச்சு. இந்தியாவிலே இவன் தான் பேசுகிற மாதிரியும் நம்மளாம் நான் ஊமையா அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணா அவனுக்கு கோவம் ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறேன்னா நான் சொன்னேன், பேசுகிறேன்ல பேமெண்ட் வரும் சார். அவர் சொன்னார், அப்போ நீ வாயை வாடகை விட்டு சம்பாதிக்கிற அப்படின்னு. நல்லா இருந்தவன் கோபம் ஆயிட்டேன்னா ம் அப்புறம் நானே சாந்தப்படுத்தினேன். கோபத்தை குறைக்கணும்னா ஒரே வழிங்க, என்ன தெரியுமா? உங்களை யார் கோபப்படுத்துகிறார்களோ அவனை டென்ஷன் ஆக்கிடணும். ஆனால் அதுக்காக திட்டக்கூடாது, அதுக்கெல்லாம் தனி டெக்னிக் இருக்கு. அதுதான் இப்போ நிகழ்காலத்தில் பண்ணணும். நம்ம என்னங்க, நம்மளால முடியாது. என்ன கேட்டான்ல, அப்போ வாயை வாடகை விட்டு புழைக்கிற அப்படின்னா. இப்போ பாருங்க, யாராவது என்ன இப்போ என்ன பண்றீங்கன்னு கேட்டா உடனே சொல்லிடுவேன், ஆம்வே ப்ராடக்ட் வித்துன்னு இருக்கிறேன்னு. மூணு வருஷம் ஆச்சு அவனை இன்னும் காணோம். அப்படி இல்லைன்னா எல்ஐசி ஏஜென்ட் ஆயிட்டேன்னு கே பக்கத்துலேயே வரமாட்டான். எல்லா இடத்துலையுமே மகிழ்ச்சி போச்சு, டென்ஷன் ஆகுது, வேற வழியே கிடையாது. ஒரு வாழ்க்கையில் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு முன்னால் பேசின என்னுடைய சகோதரி சொன்னாங்களே, பருவத்தை பயிர் செய், அந்த மாதிரி கோபம் வராமல் இருக்கணும்னா, கோபம் ஒருத்தனுக்கு எப்போ வரும்? ஒரு செயலை பார்த்து வரும். இல்லை அடுத்தவன் நம்மளை கோபப்படுத்தினா கோபம் வரும். ரெண்டுமே இல்லாமல் சாதாரணமாக இரு, ரொம்ப சாதாரணமாக இருக்கலாங்க. இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு போறது ஒரு காலத்துல மகிழ்ச்சியா இருந்தது, ஆனா இப்ப அப்படி இல்லை.
கல்யாணத்துக்கு ஏண்டாப்பா போகணும்னு டென்ஷன் ஆகுது. ஏன்னா முன்னெல்லாம் வாசல்ல பொண்ணுக்கு அப்பாவும் பையனுக்கு அப்பாவும் இருப்பாங்க, வாங்க வணக்கம் சாப்பிடுங்க எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ யாருமே இல்லைங்க. சென்னையிலலாம் எல்லா கல்யாண மண்டப வாசல்லையும் ஒரு பொம்மையை நிற்க வச்சிடறான், அது வணக்கம் சொல்லு. பன்னீர் சொம்பு தெளிக்கிறதுக்கு கூட பெண்கள் கிடையாது, அதுக்கு ஒரு மிஷின் வைக்கிறான். நீங்கள் உள்ளே போகும்போது ஜூன்னு அடிச்சு, ஏற்கனவே வேர்வை, மட்டமான பன்னீர், இது ஒரு ஸ்மெல்லு. அந்த ஸ்மெல்லோட உள்ளே போனால் வான்னு சொல்றதுக்கு ஒருத்தன் கூட கிடையாதுங்க. வலுக்கட்டாயமாக நம்மளை கிஃப்ட் கொடுக்குற கியூவில் நிற்க வச்சிடறான். அந்த கியூ பாருங்க ரொம்ப பெருசு. நம்ம இந்தியனுங்க ஏதாவது விலை இல்லாம ஏதாவது கொடுத்தா கியூவில் நிற்போம். நான் என் வீட்டில் இருந்து ஒரு ஐநூறுரூபாவை கவரில் போட்டு இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் எங்க கியூவில் நிற்கணும்? டென்ஷனாக இருக்கும், கோபம் வருது. எது வாழ்த்தத்துக்கு வரும், ஆனால் கோபம் வருது, கியூ நகராது. அதுவும் இல்லாமல் நமக்கு இன்னொரு பழக்கம், ஒரு இடத்துல நம்ம கியூவில் நின்றுட்டா எல்லாரும் ஒழுங்காக கியூவில் நிற்கணும்னு ஆசைப்படுவோம், அப்படிதானே? யாராவது குறுக்கில் புகுந்தா கோபம் வரும். ஆனால் கல்யாணத்தில் அந்த மாதிரி கோபம் பண்ண முடியாதுங்க. சில மண்டபத்தில் ஃபேனும் இருக்காது. வேர்த்து விறுவிறுத்து போனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையுடைய தம்பி எம்என்சி கம்பெனியில் வேலை செய்வான். அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸை ஒரு ஐம்பது பேர் அப்படியே கூட்டின்னு வருவான். இந்த எம்என்சி கம்பெனிக்காரனுங்க எங்கே போனாலும் ஐம்பது பேர் பஸ்ஸில் போவானுங்க. டென்ஷன் ஆகி பிபி ஏறி கோபமாகி மேடைக்கு போய் அந்த மாப்பிள்ளை கிட்ட கவரை கொடுத்து நல்லா இருடா அப்படின்ட்டு இறங்கலான்னு பார்த்தா விடவும் மாட்டான், இறங்கவும் விட மாட்டான். என்னன்னா ஃபோட்டோ எடுக்க, குரூப் ஃபோட்டோ. ஐயோ அதை விட கொடுமை எதுவுமே இல்லைங்க. உச்சத்துக்கு போவோம் கோவம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு முறை கூட என் ஃபேமிலியோட நின்று நான் எடுத்ததே கிடையாது. யார் நிற்கிற ஃபேமிலிலையும் நம்மளை நிற்க வச்சிருவோம். அது எடுத்தானுங்களா இல்லையா ஒன்றும் தெரியாது. வீடியோவாவது பரவாயில்லைங்க, எடுத்துக்கினே இந்த லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நகரலான்னு போனால் அந்த ஸ்டில் கேமரால இப்படி இப்படி இப்படின்னு, அது அவர் இன்னும் எடுக்கலையா. எவ்வளோ நேரங்க சிரிச்சா மாதிரியே நடிக்க முடியும்? அப்படியே நின்றுன்னு இருக்கிறேன். திடீர்னு பார்க்குறேன் பக்கத்தில் ஒரு பையன் சிவப்பாக இருக்கிறான். நான் அவனை கேட்டேன், டேய் நீ பொண்ணு வீடு சைடா புள்ள வீடு சைடா? அவன் சொன்னான், இல்லை சார் நான் பந்தி பரிமாறுறவன், ஒம்பது மணிக்கு பந்தி க்ளோஸ் பண்ணிடலாமான்னு கேட்க வந்தேன், என்னையும் இந்த குரூப்பில் நிற்க வச்சுட்டானுங்கன்னா. இல்லை என்ன கொடுமைண்ணா சார், என்னை விட அவன் அழகாக இருந்தான். கோவம் தான், டென்ஷன் தான். திரும்பி வரேன் என் ஃப்ரெண்டு, டேய் ஏன் இவ்வளோ கோவப்படுற? பின்ன என்னடா எனக்கு என்ன நடந்தது எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் கூட தான் வந்தேன், க்யூவில் நின்னேன், இல்லை. மேடைக்கு போனேன், இல்லை. சாப்பிட்டேன், பீடா போட்டு உட்காந்துன்னு இருக்கேன். இந்த மாப்பிள்ளை முடிஞ்ச உடனே கீழே இறங்கினா கவரை கொடுப்பேன், இல்லையா போயினே இருப்பேன். இப்போ என்ன கேஸாக போட போகிறாங்க, நீ நீ வந்து கவர் கொடுக்கலன்னு. ஆ இல்லை அது எப்படி முறை? அதான், அதனால தான் கோபம். இப்படி தான் இன்னைக்கு வாழணும். கோபம் வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்குது பார்க்கும் பொழுதே. தெரியுமா நேற்று நைட்டு பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, தெரியுமா நேற்று நைட்டு பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டென்ஷனாக சுற்றுறான். ஏன் நீ ஏன் ரெடியா இரு. என்னடா அது இருபது நாள் ஆகுதே, இன்னும் பெட்ரோல் விலை ஏற்றலையே, எப்படியும் ரெண்டு, ஆமாங்க எப்படியும் ரெ இது ரெண்டு ரூபாய் ஏற்றுவானுங்களே, டெய்லி நீ ஏன் எதிர்பார்த்தீங்கன்னா இருந்து வச்சுக்க, திடீர்னு ஒரு ரூபா அறுபத்தெட்டு பைசா ஏற்றுனானா உனக்கு முப்பத்தி ரெண்டு பைசா லாபம். கோபமே வரக்கூடாதுங்க.